Welcome back to my channel. பாருங்கள், நம்ம வந்து குடமிளகா ஆம்லேட் செய்ய போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து இது வரைக்கும் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த குடமிளகா ஆம்லேட் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா தவாவில் வந்து வெங்காயம், குடமிளகா ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நம்ம வதக்க போகிறோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த குடமிளகாவிலையும் வெங்காயத்துலேயும் வந்து சால்ட்டு ஏறிச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஆயிலே கொஞ்சம் அரை வேக்காடு வதக்கணும். இதில் வந்து நம்ம பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, ஏன்னா ஃப்ளேவருக்காக அந்த மாதிரி சேர்க்குறோம். அந்த மாதிரி சேர்த்தா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நம்ம நல்லா வதக்கலாம். ஒரு நறுக்குன்னு ஒரு 4 முட்டை எடுத்து இப்போ நம்ம உடைக்க போகிறோம். அதில் 3 கடை முட்டை, ஒரு நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டை எவ்வளோ டார்க்காக இருக்குது, கடை முட்டை பாருங்கள் எவ்வளோ லைட்டாக இருக்குது. அந்த எல்லோ கலர் பாருங்கள். கடை முட்டையில் ஆம்லேட்டும் டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் நாட்டுக்கோழி முட்டை அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குடமிளகா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டைக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அந்த முட்டை பீட் பண்ணுற கம்பியில் வந்து நல்லா அடிச்சுக்கிறோம். நல்லா நுர வர அளவுக்கு நல்லா அடிச்சுக்கிறோம். இப்போ வதக்கிறதால நம்ம வந்து அந்த அடித்த முட்டையில் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அடுப்பில் நம்ம மறுபடியும் ஒரு தோசைக்கல் வச்சுட்டோம். இதில் தான் ஆம்லேட் ஊற்ற போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஆம்லேட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். தேவைப்படுறவங்க வந்து இதுக்கு அடிஷ்னலாக வந்து கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து அடிச்சிக்கலாம். இல்லைனாலும் தேவையில்லை, இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல்ல எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சு பீட் பண்ண அந்த குடமிளகா முட்டையை ஆம்லேட்டுக்கு ஊற்ற போகிறோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட போகிறோம்.
ரொம்ப ஹெல்த்தியானது வேறு, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம என்னென்ன பொருள் போட்டு எப்படி செஞ்சோமோ இந்த வீடியோ பார்த்துட்டு இதே பொருளுங்களை போட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம எப்படி என்னென்ன பொருள் போட்டோமோ இந்த வீடியோ பார்த்துட்டு அதே பொருளை போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த குடமிளகா ஆம்லேட்டு ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சுவையான இந்த ஆம்லேட்டில் வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், குடமிளகா எல்லாத்தையும் சேர்த்துருக்குறோம். பாருங்க, இதில் வந்து குடமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, உப்பு, முட்டை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்குறோம். பாருங்க, ரெண்டாவது ஆம்லேட் ஊற்றுறாங்க பாருங்கள். மொத்தம் 4 முட்டை, நல்லா பெரிய சைஸில் 2 ஆம்லேட் ஊற்றிட்டோம். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே ஃபாலோ பண்ணி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான ஆம்லேட் ரெடி.